ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்திருக்க இடம் வந்து பொள்ளாச்சி மாசாணியம்மன் திருக்கோயில். இந்த கோயில் வந்து 1000 ஆண்டு பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்குன்னு ஒரு சரித்திர கதை இருக்குது. இங்கே வந்து ஒரு பெண் வந்து மாங்கனியை சாப்பிட்டதுனால அந்த அரசன் வந்து அந்த பெண்ணை மரண தண்டனை கொடுக்கறதுனால அது அவங்க இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க நினைவில் ஒரு கோயில் கட்டி கும்பிட்றாங்க. மக்கள் அவங்கள தெய்வமாக வணங்கும்போது அந்த ஊருக்கு காவல் தெய்வமாக இருக்கிறதுனால இது வந்து மாசாணியம்மன் திருக்கோயில் பிரபலமான கோயிலாக இருக்குது. இங்கே நிறையா வந்து பக்தர்கள் நிறைய அளவில் வராங்க. என்ன வேண்டுதல் வச்சாலும் சீக்கிரம் நிறைவேற்றக்கூடிய அம்மனாக இருக்காங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 24 கிலோமீட்டர் தள்ளி வரணும். ஆனைமலை மலை அடிவாரத்துலேயே இருக்குது இந்த கோயில். பக்கத்தில் ஆழியார் ஆறு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. வந்து கடை வீதி இங்கே உள்ளே போயிட்டுருங்க. சாமிக்கு வேண்டிய பொருளெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கேயே ஃபுல்லாக பக்கத்தில் கடை இருக்குது. இங்கே வந்து நிறையா சன்னதிகள் இருக்குது. இது ராஜகோபுரம். இங்கே வந்து இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ளே இது கொடிக்கம்பம். இது அம்மன் சன்னதி உள்ளே இருக்குது. எல்லோரும் க்யூ வரிசையில் தான் உள்ளே போகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க.
நம்ம போகிற அன்றைக்கி இன்றைக்கி அதிகமாக கூட்டம் இல்லை, அதனால் ஜனங்க அதிகமாக இல்லை. செவ்வாய் வெள்ளியில் அதிகமான கூட்டமாக இருக்கும். நிறையா பக்தர்கள் நிறையா வருவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் அரைக்கிற இடம். இந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, மிளகாய் அரைச்சி நீதிக்கல்லில் பூசிட்டு வந்தோம்னா நம்ம வேண்டுதல் எல்லாம் நடக்கும். ஏவல் பில்லி சூன்யம், கண் திருஷ்டி, பொறாமை இதெல்லாம் அழிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. கோயிலில் அப்படி ஒரு சக்தியான ஒரு பரிகாரம் இது. இந்த 90 நாளில் அவங்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும்னு சொல்கிறாங்க. கருவறைக்கு முன்னாடி வந்து நிற்கிறோம் நம்ம. இது வந்து உண்டியல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இது அம்மன் சந்நிதி. 15 அடி உயரத்தில் இருக்கும், படுத்த வாக்கில் இருக்குது. பாருங்கள், ஃபேஸ் மட்டும்தான் தெரியும். இது வந்து நீதிக்கல். இதில் நம்ம வேண்டிய இந்த மிளகாய இதில் ஆட்டி இதில் பூசிட்டு வந்தோம்னா நம்ம வேண்டுதல் நடக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ வாங்க கோயிலை ஒரு ரவுண்டு சுற்றி வந்துடுவோம். இது ஒரு அம்மன் சந்நிதி, துர்க்கை அம்மன்.
இது கன்னிமார் சன்னதி, 7 கன்னிமார்கள், சப்த கன்னிமார்கள் சன்னதி. அடுத்து வந்து பார்க்க போகிறது வந்து விநாயகர். விநாயகர் எக்ஸிட் டோர். குழந்தைகள் பாலூட்டும் அறை, அது கோயிலுக்குள்ளேயே இருக்குது. அதனால் குழந்தைகளோடு வந்தாலும் இங்கே வந்து பிரச்சனை இல்லை, சௌகரியமாக இருக்கும். இது வந்து கருப்புசாமி கோயில் சன்னதி, காவல் தெய்வம் கருப்புசாமி. லாஸ்ட்டாக வந்து இது பைரவர் சன்னதி, பைரவர். அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு எக்ஸிட் கேட் இருக்குது. இந்த வழியாக வெளியே போனீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். பிரசாதம் இங்கேயே கொடுக்குறாங்க. இது அன்னதான மண்டபம் இங்கே தான் இருக்குது. ஒரு மணி நேரம் கேப் விட்டு விட்டு அன்னதானம் சாயங்காலம் 7 மணி வரைக்கும் போடுவாங்க. காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் அன்னதானம் இருக்குது. இங்கெல்லாம் கட்டடமெல்லாம் நிறையா கட்டிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் இன்னும் கட்டட வேலை நடந்துகிட்ருக்கு. இது வந்து கோயிலுக்கு பின்னாடி ஆழியாறு சங்கமிக்கிற இடம் இதுதான். கோயிலுக்கு பின்னாடி இது வந்து முடி காணிக்கை செலுத்துகிற பக்தர்கள் வந்து இங்கே இலவசமாக முடி காணிக்கை செலுத்திக்கலாம். கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் படி ஃப்ரீயாகவே பண்ணித்தராங்க. இது அந்த செலுத்துகிற இடம், மொட்டை போடுற இடம், முடி காணிக்கை செலுத்துகிற இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.